வணக்கம் Tamil chola நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அறிவழகன் சோழன். ஐயா, இப்போ நம்ம வந்து பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குட் பேட் அக்லி. எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் சார் நடிக்கிற படம், ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்டர். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு வரலாறு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. திரிஷாலான நயன்தாரா, அப்புறம் நம்ம சிம்பு வச்சு அடங்காதவன் அசராதவன் அப்படிங்கிற மகா பெரிய படத்தை கொடுத்தவர். அதுக்கப்புறம் விஷாலை வச்சு மிகப்பெரிய ஒரு ஹிட் படத்தை கொடுத்தாரு. எஸ் ஜே சூர்யா அவெல்லாம் கலக்கியிருப்பாங்க. அந்த படத்துக்கு அப்புறம் இப்போ அவர் இயக்கக்கூடிய படம் good bad ugly. Ultimate star Ajith Kumar நடிக்கிறார். சரி, படம் எப்படி இருக்கும் படம் எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க ரசிகர்கள் வந்து ஆர்வத்தோடு இருக்காங்க, பொதுமக்கள் ஆர்வத்தோடு இருக்காங்க. ஆனா அந்த படத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன விஷயத்தை எடுத்திருக்கிறாங்க, எதை கையாண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாமலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த படத்துல என்ன கதைங்கிறது அந்த டைரக்டர் தான் தெரியும், அவங்க கூட ஒரு பண்றது தெரியும், மற்றவங்க யாரும் தெரியுமா? ஆனா வந்து இப்ப இன்னைக்கு நெட்ல எதுல எடுத்து பாத்தீங்கன்னாலும் நம்முடைய ஊடகங்கள்ல வந்து தப்பு தப்பான அந்த கதையை பத்தி அந்த படத்தை பத்தி போட்டுருக்காங்க. அதெல்லாம் இல்லை. ஆனா அவர் ஒரு அருமையான கான்செப்ட் எடுத்துட்டு பிரமாதமா பண்ணியிருக்காரு. அந்த படத்தை வந்து பாக்குற வரையில அவங்கவுங்களுக்கு யூகத்துக்கு இவங்களா ஒரு கதையை எழுதிட்டு அவங்கவுங்களுடைய ஊடகத்தில் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம ஆளுங்களை பத்தி கேட்க வேண்டியதில்லை. ரசிகர்களுடைய ஆதரவு வேணுங்கிறதுக்காக அந்த படத்தை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த படம் உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு நல்ல படமாக வரும். நாம வந்து வியாபார விஷயத்தில் நாமளும் திரைத்துறையில் இருக்கிறதுனால அந்த படத்துடைய கதையை நம்ம இப்போ ஓப்பனா சொல்லக்கூடாது. படம் வெளியாகி ஒரு வாரம் வரையில அந்த படத்தை விமர்சனம் பண்ணக்கூடாதான் நம்முடைய தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய உத்தரவு. அதை தான் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் அதான் சொல்லியிருக்கு. ஆனா அதை யாருமே அதை கடைபிடிக்கிறது இல்லை. சரி, பொதுமக்கள் இருக்கிறவங்க யூடியூப் வச்சிருக்கிறவங்க அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, நம்ம திரைத்துறை சார்ந்தவங்களே வந்து நிறைய யூடியூப் வச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து மீடியாக்களை வந்து தப்பு தப்பா படங்களை பற்றி போடுறாங்க, விமர்சனத்தை போடுறாங்க. ஏங்க, கண்ணாடி வீட்டுல வந்து நம்ம வந்து கல்லெறியலாமா? நாம இருக்கிற துறையில வந்து நாம வந்து நம்முடைய துறையை தப்பா சொல்லலாமா? ஆனா வியூவர்ஸ் வரணுங்கிறதுக்காகவும் லைக் வரணும் கமெண்ட்ஸ் வரணுங்கிறதுக்காகவும் நம்ம ஆளுங்களே நிறைய யூடியூப் சேனல் நம்ம ஆளுங்க நடத்துறது இருக்கு. திரைத்துறை சார்ந்தவங்க நம்ம ஆளுங்கிற மீனிங் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம திரைப்படத்துறை சார்ந்தவங்க நிறைய பேர் அதுல இருக்காங்க. ஆனா அவங்களே அவங்களோட யூடியூப் சேனல்ல தப்பு தப்பா போடுறாங்க, இவங்களே கான்ட்ரவர்சி போடுறாங்க. சில பேர் வந்து பணத்தை வாங்கிட்டு யூடியூப்ல உயர்த்தி போடுறாங்க படத்தை பத்தி. அது இல்லாத ஒன்றத்தை இருக்கிறதா சொல்றது, இருக்கிறத இல்லாத சொல்றது. அது பாசிட்டிவா இருந்தா பரவாயில்ல, பணம் கொடுக்கறவங்களுடைய படத்தை வந்து தவறா சொல்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஏன்னா இந்த திரைத்துறை வச்சுதான் இன்னைக்கு வந்து எல்லா சேட்டலைட் சேனலும் மேக்சிமம் வளர்ந்தாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. யூடியூப் சேனலும் திரைத்துறைங்கிற ஒண்ணு இல்லைன்னா, திரைத்துறை கிசுகிசுன்னு இல்லைன்னா இவங்களுக்கு வேலையே இல்லை. ஆனா எல்லாருமே வந்து புது புது கண்டென்ட்டை பிடிச்சி பண்ற ஒரு சில யூடியூப் இருக்காங்க, அது வேறு. ஆனால் திரைத்துறை தாக்கணும், திரைப்படத்தில் இருக்கிறவங்க திரைப்பட நடிகர்களை பற்றி கிசு கிசுங்கிறதுக்காகவே சேனல் நடத்திட்டு இருக்கிறது, அதுக்காகவே கான்ட்ரவர்சி உருவாக்குறது, அது யாரா இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அது என்னமோ நேர்ல இருந்து பார்த்த மாதிரி, அது தினத்தில சொல்லுவாங்கல்ல, அவன் கத்தி எடுத்து சதக் சதக் என்று குத்துற, என்னமோ நேர்ல இருந்து பார்த்த மாதிரியே சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே அந்த குரியர் சைட்ல வந்து இந்த நடிகை அப்படி பண்ணாங்க, அந்த நடிகரோட பண்ணாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க யாரும் தப்பு பண்றதுல வரல. அவங்க அவங்களும் திரைப்படத்துறையில முன்னேறணும், நான் டைரக்டர் ஆகணும், நான் நடிகர் ஆகணும், நான் வந்து கேமராமேன் ஆகணும், நான் ஆர்ட் டைரக்டர் ஆகணும், நான் வந்து டான்சர் ஆகணும், நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லட்சியம் இருக்கு. லட்சியத்தோட வராங்க. அவங்க சினிமா சினிமா துறையில திரைப்படத்துறையில தான் முன்னேறணுங்கிறதுக்காக அவங்களோட இலக்கு நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா வெறும் வெற்று ஆடம்பரத்துக்காகவும் ஆர்வ கோளாறுல வந்தவங்க தான் தப்பு தப்பா சினிமா பத்தி பேசிக்கிட்டோம். எங்கேயோ தெருமுனையில் நின்று பேசுற மாதிரி ஊர்ல வந்து தண்ணி அடிக்கிற பம்படியில பேசுவாங்கல்ல பொம்பளைங்க, அந்த மாதிரி நம்ம ஆளுங்க வந்து சில பேர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது சினிமா அல்ல. சினிமாவுக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுத்து பாடுபட்டு இருக்கிற எத்தனை இணை துணை உதவி இயக்குநர்கள், சினிமா சார்ந்த நடிகர்கள், நீங்க வந்து அதை அவங்கள பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த பாருங்க அந்த ஒரு டைரக்டர் இப்படி பிச்சைக்காரமா எங்க இருக்கிறாரு, பாவம் அவரு அவ்வளவு பெரிய டைரக்டர் இருந்தவரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவனுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கதை எழுதுறதுக்கோ அவங்க படம் எடுக்கிறதுக்கோ படம் தயாரிக்கிறதுக்கோ படம் டைரக்ட் பண்றதுக்கோ யாரா ஹெல்ப் பண்ணாங்களா? இல்ல. இங்க வெற்றி பெற்றால் மட்டும்தான் பேசப்படுவாங்க. இதே நம்ம ultimate star Ajith Kumar sir வரும். அவர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவுக்கு வரும் பொழுது எந்த பின்புலமும் இல்லாமல் அப்பாவா அம்மாவா அண்ணனா மாமனா மச்சானோ திரைப்படத்துறையில யாருமே இல்லை. ஆனா அவர் தனியாளா ஒரு ஸ்போர்ட்ஸ்ல பைக் ஓட்டி இருந்தவர் தன்னுடைய திறமையை சினிமாவில நிரூபிக்கணுங்கிறதுக்காக வந்தாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டு கடும் போராட்டத்துக்கு ஒரு அமராவதிங்கிற ஒரு படத்துல அவர் நடிச்சார். அந்த படம் நடிச்சுட்டு அவருக்கு படம் சரியா இல்லாம இருக்கும் பொழுது சென்னையிலிருந்து நடந்த அவர் வந்து திருப்பதிக்கு நடந்தே போய் ஏழுமலையில தரிசனம் பண்ணதை சொல்லுவாங்க. அவரே சொல்லியிருக்கிறாரு. அவரை பர்சனலா தெரிந்த எத்தனையோ நண்பர்களுக்கு அவங்களுக்கு அவரை பத்தி தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு வேண்டுதல் தன்னுடைய இலக்கு நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தார். ஓடுனார் ஓடுனார் ஓடிக்கிட்டே இருந்தார். இன்னைய வரல அவர் ஓடிக்கிட்டே இருக்கிறார். அவரை பற்றி வந்த கான்ட்ரவர்சி எல்லாம் அவர் வந்து தூக்கி போட்டு உண்மையிலேயே ஒரு ரசிகர்களுடைய உண்மையான ஹீரோனா அவரை குறிப்பிட்டு சொல்லாங்க. உண்மையான ஹீரோக்கள் நிறைய பேர் இருக்கா, அதுல குறிப்பிட்டு அவரை சொல்லலாம். எதனால சொல்லலாம்னாக்க, அவர் எனக்கு பேர்ல மன்றத்தை வச்சுட்டு உங்களுடைய வீடு குடும்பம் அப்பா அம்மா விட்டுட்டு நீங்க காசளிக்க வேண்டாம், அலையாதீங்க, படத்தை பாருங்க, மற்ற நேரம் உங்களோட தொழிலை பாருங்க, உங்க குடும்பத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்லெண்ணம் கொண்ட நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாருடைய இந்த குட் பேட் அக்லிங்கிற திரைப்படம் அது விரைவில் வெளியாக போகுது. அது மாபெரும் வெற்றியை கொண்டாடுவதற்கு ரசிகர்கள் தயாராக இருக்காங்க. நாமளும் சக சினிமாக்காரங்க முறையில குட் பேட் அக்லிங்கிற படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும் சொல்லி நம்ம எல்லாருமே அந்த படத்தை பார்க்கறதுக்கு தயாரா இருப்போம். நம்முடைய நிகழ்ச்சியை இதுவரையில பார்த்த நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாருடைய ரசிகர்களுக்கு நான் நன்றியை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ரசிகர்கள் நம்முடைய நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு தியேட்டர்ல வந்து படம் வந்தவுடனே தியேட்டரை ஃபுல் பண்ணுங்க. அஜித் சார் படம் வெற்றி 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 ஆகணும் என்று உங்கள் அன்பன் அறிவழகன் சோழன்.